Sinopec நிறுவனத்துக்கு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வழங்குவதில் சிக்கல். 13ஆம் திருத்தம் நாட்டுக்கு அவசியம், விரைவில் மாகாண சபை தேர்தல், நாடாளுமன்றில் ஜனாதிபதி அறிவிப்பு. தற்போதும் தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் சிவாஜிலிங்கமே ஸ்ரீகாந்தா தெரிவிப்பு. Suzhipuram Paralai Murugan ஆலய வர்த்தமானி தமிழ் எம்பிக்களிடம் ரணில் அளித்த வாக்குறுதி. சிறந்த முடிவுகளை எடுத்தால் ஜனாதிபதிக்கு ஆதரவு, சபையில் சஜித் அறிவிப்பு. விமல் வீரவன்சவுக்கு எதிரான வழக்கு, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கட்சியை பொறுப்பேற்று தலைமைத்துவ செயற்பாடுகளை முன்னெடுங்கள், மொட்டு எம்பிக்களுக்கு பசில் தகவல். பாடசாலை கல்வியில் செயற்கை நுண்ணறிவு, கல்வி அமைச்சர் அறிவிப்பு. நாட்டில் நிலவும் வறட்சியால் 7 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிப்பு. இலங்கையில் எரிபொருளை இறக்குமதி செய்து விற்பனை செய்ய அனுமதிக்கப்பட்ட Sinopec நிறுவனத்துக்கு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வழங்குவது சிக்கலாக மாறியுள்ளதாகவும் இதற்கான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படுவதும் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவிக்கின்றனர். 150 எரிபொருள் நிரப்பு நிலையங்களை Sinopec நிறுவனத்திடம் ஒப்படைக்க அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவற்றை மாற்றுவதற்கு தயாரிக்கப்பட்ட ஒப்பந்தத்தில் உள்ள சட்ட சிக்கல்களை சுட்டிக்காட்டிய விநியோகஸ்தர்கள் அவற்றில் பெரும்பாலான எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் தனியாருக்குரியவை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். Sinopec இந்த மாத தொடக்கத்தில் முதல் 2 பங்குகளாக 42,000 மெட்ரிக் டன் எரிபொருளை இறக்குமதி செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி இடம்பெற்றதை போன்று பொது அமைதியின்மையை ஏற்படுத்தும் மற்றொரு முயற்சி தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு புலனாய்வு அறிக்கைகள் கிடைத்துள்ளதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு மேலும் தெரிவிக்கையில், நிலவும் வறட்சி, மின்சார நெருக்கடி மற்றும் தண்ணீர் தட்டுப்பாடு போன்ற காரணங்களை முன்னிறுத்தி அரகலய இயக்கத்தில் ஈடுபட்டுள்ள சிலர் எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து மீண்டும் போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக உளவுத்துறை அறிக்கைகள் மூலம் தெரியவந்துள்ளது. விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர மற்றும் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர ஆகியோரின் வீடுகளை சுற்றி வளைக்கும் முயற்சிகளும் இடம்பெற்று வருவதாக குறிப்பிட்ட அவர், இவ்வாறான தாக்குதல்களை தடுக்க விசேட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். வறட்சியால் ஏற்பட்ட தண்ணீர் நெருக்கடி மற்றும் விவசாயிகளின் போராட்டத்தை ஒரு சாக்காக பயன்படுத்தி வன்முறையை மீண்டும் கொண்டு வருவதற்கு சில ஊடக நிறுவனங்களும் பின்னணியில் இருப்பதாக குணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கும் எதிர்காலத்துக்கும் ஏற்ற வகையில் 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று நாடாளுமன்றத்தில் ஆற்றிய விசேட உரையில் வலியுறுத்தினார். இன்று நாடாளுமன்றத்தில் விசேட உரையாற்றிய ஜனாதிபதி மேலும் கூறியதாவது: 13வது திருத்தத்தில் உள்ள குறைபாடுகளை நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனைய நாடுகளின் அதிகார பகிர்வை நாங்கள் ஆராய வேண்டும். வருடாந்தம் மாகாண சபைகளுக்கு 500 மில்லியன் ரூபாய் செலவிடப்படுகின்றது. அதனால் நன்மைகள் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஆனாலும் 13வது அரசமைப்பு திருத்தத்தை புறந்தள்ள முடியாது. எனவே அது தொடர்பான எனது யோசனைகளை நான் முன்வைத்துள்ளேன். நாடாளுமன்றம் அதனை ஆராய்ந்து தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும். மாகாண சபைகளூடாக மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும். எனவே அரசமைப்பதை திருத்தம் செய்து மக்களுக்கு ஏற்ற வகையில் தீர்மானம் ஒன்றை எடுத்தல் அவசியம். மாகாண சபை முறைமையை அரசமைப்பிலிருந்து நீக்கிவிடக் கூடாது என்பது ஏகமானதான கருத்தாக இருக்கின்றது. இது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மட்டுமல்ல, நாட்டின் அனைத்து மாகாணங்களுக்கும் பொதுவானது. மக்களுக்கு தேவைப்படும் வகையில் இதனை மாற்றியமைக்க வேண்டியதாக இருக்கின்றது. மாகாண சபை சட்டத்திலும் திருத்தங்களை செய்ய வேண்டும். மாகாண சபை தேர்தலை இதன் பின்னர் நடத்த வேண்டும். இதர அதிகாரங்கள் குறித்து முதலில் பேசிய பின்னர் போலீஸ் அதிகாரங்கள் குறித்து பேசுவோம். இலகுவான விடயங்களை முதலில் ஆராய்ந்து பின்னர் கடினமான விடயங்களை ஆராய்வோம். உலகளாவிய ஆதரவுடன் ஒருமித்த கருத்தை எட்டுவதன் மூலம் தேசம் தனது அடையாளத்தை பாதுகாக்கவும் ஒற்றுமையை மேம்படுத்தவும் அதிக அதிகாரங்களை பரவலாக்கவும் முடியும். எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் எதிர்ப்பது என்ற பாரம்பரிய நடைமுறையில் இருந்து எதிர்க்கட்சிகள் விலகி செல்ல வேண்டும் என்றார். தமிழ் தேசிய கட்சிக்குள் சில விவகாரங்கள் உள்ளமை உண்மை. ஆனால் அது கட்சிக்குள் பேசப்பட்ட கட்சிக்குள் தீர்க்கப்படக்கூடிய விவகாரங்கள். சிவாஜிலிங்கமே தற்போதும் கட்சியின் பொதுச் செயலாளர். தேவையெனில் கட்சியின் தேசிய மாநாட்டில் அதில் மாற்றங்கள் வரலாம் என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என். ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கட்சியிலிருந்து அதன் பொதுச் செயலாளர் எம்.கே. சிவாஜிலிங்கம் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் என்று முன்னர் தகவல்கள் பரவின. பரவிய சில மணி நேரங்களிலேயே அந்த விடயம் மறுக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நிசாந்தன் சிவாஜிலிங்கம் நீக்கப்பட்டது உண்மை என்று நேற்று செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி கூறினார். இதைத் தொடர்ந்து அந்த கட்சியின் தலைவர் என். ஸ்ரீகாந்தாவிடம் தொடர்பு கொண்ட போதே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிவாஜிலிங்கத்துக்கு மதிப்புக்குரிய கடந்த கால வரலாறு உள்ளது. அவர் சொல்லும் ஒரு விடயத்தின் தர்க்கம் பற்றி கேள்வி எழுப்பலாம். ஆனால் அவரின் கட்சி விசுவாசம் பற்றி சந்தேகம் எழுப்ப முடியாது. கட்சிக்குள் சில விவகாரங்கள் இருப்பது உண்மை. ஆனால் இந்த நிமிடம் வரை சிவாஜிலிங்கமே கட்சியின் பொதுச் செயலாளர், நான் தான் தலைவர். கட்சியின் விவகாரங்கள் பற்றி ஏதாவது தகவல் இருந்தால் இருவரில் ஒருவர் உத்தியோகபூர்வமாக அறிவிப்போம். கட்சியின் தலைமை குழுவில் சில முறை கூடி சில விவகாரங்களை தீர்க்க முயன்றோம். அது கட்சிக்குள் நடக்கும் விவகாரம். அது பகிரங்கப்படுத்த வேண்டியதில்லை என்பதால் ஊடகங்களுக்கு வெளியிடவில்லை. இந்த விடயங்கள் கட்சிக்குள்ளேயே எம்மால் தீர்க்கப்படும் என்றார். ஜனாதிபதி சிறந்த முடிவுகளை எடுத்தால் எதிர்க்கட்சி என்ற வகையில் நாம் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று எந்தவொரு மாகாண சபைக்கும் மக்கள் பிரதிநிதிகள் இல்லை. இந்த நிலையில் 13 யாருக்காக நாம் நிறைவேற்றப் போகின்றோம்? தேர்தலுக்கு தற்போது நாட்டிலிடமில்லை. சர்வகட்சி மாநாட்டின் போது நாம் தேர்தலை நடத்துமாறு வலியுறுத்தினோம். மாகாண சபை தேர்தலை முதலில் நடத்த வேண்டும். 2 மாகாணங்களுக்கு மட்டுமன்றி 9 மாகாணங்களுக்கும் தேர்தலை நடத்த முன்வர வேண்டும். மக்கள் ஆணை கிடைத்தவுடன் மாகாண சபைக்கான உறுப்பினர்களையும் இணைத்துக் கொண்டு 13 தொடர்பாக கலந்துரையாட முடியும். 134 பேரின் ஆணையுடன் தான் ஜனாதிபதி நாடாளுமன்றில் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதிக்கு கீழ்தான் அமைச்சரவை உள்ளது. எனவே தனக்கு பெரும்பான்மை இல்லை என்று ஜனாதிபதி கூற முடியாது.
எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஜனநாயகத்துக்காக நீங்கள் குரல் கொடுத்தீர்கள். இதை ஜனாதிபதியான பின்னர் இல்லாமல் போகக்கூடாது. நீங்கள் சிறந்த முடிவுகளை எடுத்தால் எதிர்க்கட்சி என்ற வகையில் நாம் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குவோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை கெகலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை விவாதிப்பதற்கு நாளை, நாளை மறுதினம் மற்றும் சனிக்கிழமைகளை ஒதுக்குவதற்கு தயார் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் விடுத்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். கெகலிய ரம்புக்வெல்லவின் நம்பிக்கையில்லா பிரேரணை மீதான விவாதம் குறைந்தது 3 நாட்களாவது தேவை எனவும் அதனை ஒரேடியாக செய்வதற்கு தாம் தயாரில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள சிங்கள மக்களின் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதிக்கு அக்கறை இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பாக தமிழ் மக்கள் பிரதிநிதிகளுடன் பேசுவதாக ஜனாதிபதி கூறினார். முஸ்லிம்களின் பிரச்சினைகள் தொடர்பாக முஸ்லிம் பிரதிநிதிகளுடன் பேசுவதாக கூறினார். ஆனால் அந்த மாகாணங்களில் வாழும் சிங்கள மக்களின் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதிக்கு தெரியவில்லையா? யாழ் திஸ்ஸ விகாரையில் சமய கிரியைகளில் ஈடுபட முடியாத நிலைமை ஏற்பட்டது. குருந்தூர் மலையில் பிரச்சினை உள்ளது. வடக்கு கிழக்கில் சிறுபான்மையாக வாழும் சிங்கள மக்கள் எவ்வளவு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள் தெரியுமா? எனவே ஒரு தரப்பினரின் பிரச்சினைகளை மட்டும் பார்க்காமல் அனைத்து இன மக்களின் பிரச்சினைகள் தொடர்பாகவும் ஜனாதிபதி மக்கள் பிரதிநிதிகளுடன் பேச்சு நடத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற யுனெஸ்கோ மாநாட்டின் பிரதான கருப்பொருளான கல்வியின் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு அமைவாக தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் கல்வியை உருவாக்குவது என்றும் 2030ஆம் ஆண்டளவில் இலங்கையின் கல்வி அதற்கேற்ப மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்றும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது சுசில் பிரேமஜெயந்த மேலும் தெரிவிக்கையில், பொதுக்கல்வி, உயர்கல்வி, தொழில் பயிற்சி ஆகிய 3 துறைகள் தொடர்பாக மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் இணைந்து 3 முறையான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு தற்போது கற்பிக்கப்படும் தகவல் தொழில்நுட்ப பாடம் படிப்படியாக ஒளிபரப்பப்பட்டு செயற்கை நுண்ணறிவு பாடம் ஒருங்கிணைக்கப்படும். பாடசாலை கல்வி 6 தொடக்கம் 9 மற்றும் 10 தொடக்கம் 13 ஆகிய 2 சுற்றுகளாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் 8 ஆண்டு கால செயல்முறை 4 ஆண்டுகளில் முடிக்கப்படும் என்றும் அமைச்சர் இங்கு தெரிவித்திருந்தார். அதே நேரம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு 85 மண்டலங்களில் உள்ள கணனி வள மையங்களில் புதிய கணனி வள மையங்கள் நிறுவப்பட்டு மீதமுள்ள 15 மண்டலங்களுக்கு ஆசிரியர் பயிற்சி தொடங்கப்பட்டு தேவையானவற்றை பராமரிக்க பைபர் ஆப்டிக் இணைப்புகள் பெறப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மகிந்தோதய கணனி ஆய்வகங்களில் தற்போதுள்ள இணைய வசதிகள் மற்றும் கணனி உபகரணங்களை புதுப்பித்து பல முன்னணி பாடசாலைகளுக்கு ஒளியிழை இணைய வசதிகளை வழங்குவதுடன் பிராந்திய அளவில் சிறிய பழுதுபார்க்கும் குழுக்களை உருவாக்கி இந்த டிஜிட்டல் மயமாக்கல் கல்வி செயல்முறையை தொடங்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
கட்சியை பொறுப்பேற்று தலைமைத்துவ செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்சவால் புதிய கூட்டணிக்கு ஆதரவளிக்கும் எம்பிக்களுக்கு செய்திகள் அனுப்பப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய கூட்டணியின் அரசியல் நடவடிக்கைகளுக்கு நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள எம்பிக்களின் பங்களிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் பசில் ராஜபக்ச இவ்வாறு செய்தி அனுப்புவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பசிலை சுற்றி தற்போது நாடாளுமன்றத்தில் 20க்கும் குறைவான உறுப்பினர்களே எஞ்சியுள்ளனர் என்பதை மேற்கண்ட வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக 93,171 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வறட்சியினால் யாழ்ப்பாணம், மன்னார், திருகோணமலை, புத்தளம், குருநாகல், பதுளை மற்றும் இரத்தினபுரி ஆகிய 7 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நிலவும் கடும் வறட்சி காரணமாக வெவ்வேறு நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக சுகாதார பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெப்பத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு அடிக்கடி நீரருந்துமாறு பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயக வைத்தியர் ஜி விஜயசூரிய ஆலோசனை வழங்கியுள்ளார். இதேவேளை வறட்சி காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்க விவசாய அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன் அடிப்படையில் ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சின் செயலாளர் குணதாஸ் சமரசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மதிப்பீட்டு பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 75 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக சொத்துக்களை எவ்வாறு ஈட்டியமை குறித்து வெளிப்படுத்தப்படாமை தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவுக்கு எதிரான வழக்கு பிற்போடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கை எதிர்வரும் அக்டோபர் 27ஆம் தேதி மீண்டும் அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. வழக்கை தொடர முடியாது என பிரதிவாதி சமர்ப்பித்த பூர்வாங்க ஆட்சேபனைகள் தொடர்பான வாய்மூல சமர்ப்பணங்களை முன்வைக்க திகதி வழங்குமாறு பிரதிவாதி விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் மேல் நீதிமன்றம் குறித்த வழக்கை பிற்போட்டுள்ளது. 2010ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை விமல் வீரசிங்க அமைச்சராக இருந்தபோது 75 மில்லியன் ரூபாவிற்கு மேல் சொத்துக்களை அவர் எவ்வாறு ஈட்டினார் என்பது குறித்து தகவல்களை வெளியிட தவறியமையினால் கையூட்டல் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. Suzhipuram Paralai Murugan கோயிலின் தலவிருட்சமான அரச மரத்தின் ஆயுட்காலத்தை தீர்மானிக்க விஞ்ஞான ரீதியிலான ஆராய்ச்சி செய்து முறையற்ற விதமாக வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெற நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் வாக்குறுதி அளித்துள்ளார். அத்துடன் விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளாமல் எப்படி வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது என தொல்லியல் திணைக்களத்திடம் விசாரணை நடத்தவும் உத்தரவிட்டுள்ளார். இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளின் தலைவர்களான த. சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து பராலை முருகன் கோவில் விடயமாக பேச்சு நடத்தினார்கள்.
இன்று இந்த விவகாரம் பற்றி இருவரும் தனது கவனத்துக்கு கொண்டு வருவதற்கு முன்னர் இப்படி ஒரு பிரச்சினை நீடிப்பது தனது கவனத்துக்கு யாராலும் கொண்டு வரப்படவில்லை என ரணில் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். பறாளை முருகன் கோவிலில் வரலாறு சுமார் 300 ஆண்டுகளுக்கு உட்பட்டது என குறிப்பிட்டு சம்பவத்தின் பின்னணியையும் வரலாற்று சுருக்கத்தையும் பாராளுமன்ற உறுப்பினர் த. சித்தார்த்தன் விளக்கமளித்தார். இந்த விவகாரத்தில் இரண்டு உண்மைகளில் ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் குறிப்பிட்டனர். ஒன்று, இந்த மரம் 300 வருடங்கள் பழமையானது என்பதால் சங்கமித்தை இலங்கைக்கு 300 வருடங்களின் முன்னரே வந்தார். பௌத்தம் 300 வருடங்கள் மாத்திரமே பழமையானது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது இந்த மரம் சங்கமித்தை நாட்டிய மரமல்ல என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டனர். பறாளை முருகன் கோவிலின் தலவிருட்சமான அரச மரம் சங்கமித்தை நாட்டிய மரமாக இருக்காது என்பது தனது அபிப்பிராயம் என குறிப்பிட்ட ஜனாதிபதி, போர்த்துகேயர் இலங்கையை ஆண்டபோது நாட்டியிருந்த அரச மரங்களை எல்லாம் அழித்து விட்டதாக தெரிவித்தார். மரத்தின் ஆயுட்காலத்தை அளவிடும் பரிசோதனை மேற்கொள்ள உத்தரவிடுவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அந்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட பின்னராக வர்த்தமானி வெளியிடப்பட்டது என கூட்டமைப்பினர் கேள்வி எழுப்பினர். அப்படியான பரிசோதனை எதுவும் மேற்கொள்ளாமல் அது சங்கமித்தை நாட்டிய மரம் என்ற முடிவுக்கு எப்படி தொல்லியல் திணைக்களம் வந்தது எனவும் கூட்டமைப்பினர் கேள்வி எழுப்பினர். இதன் மூலம் அந்த வர்த்தமானி இனவாத நோக்கமுடைய சட்டபூர்வமற்ற வர்த்தமானி என்பது புலப்படுகிறது என்பதையும் சுட்டிக்காட்டினார். இதனை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி தொல்லியல் திணைக்களம் எந்த விஞ்ஞானபூர்வ நடைமுறைகளையும் கடைபிடிக்காமல் எப்படி வர்த்தமானி வெளியிட்டார்கள் என்பது தொடர்பில் உடனடி விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்க தனது செயலாளர் சமநேக நாயவுக்கு உத்தரவிட்டுள்ளார். உடனடியாக வர்த்தமானியை மீளப்பெறுவது தென்னிலங்கை தரப்பில் எதிர்ப்பை ஏற்படுத்தி தனக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்பதால் உடனடியாக மரத்தின் ஆயுட்காலத்தை கண்டறியும் பரிசோதனையை நடத்தி வர்த்தமானியை மீளப்பெற நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளதாக சந்திப்பில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் த. சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார்.